ஒரு வருடத்துல நம்ம பனிரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்ணயம் பண்றோம் இல்லையா? அந்த பனிரெண்டு மாதம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய அந்த செயல்பாடு எதன் அடிப்படையில் அமைஞ்சிருக்குது? அது முதல்ல நமக்கு தெளிவாகணும்ல. இந்த பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுற்றக்கூடிய அந்த செயல்பாடு இருக்கு இல்லையா? இந்த தன்னைத்தானே சுத்துறதுல இரவு பகல் அப்படிங்கிற நிலைப்பாடு உருவாகுது. சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த செயல்பாட்டுல இந்த பூமியினுடைய அந்த இயக்கம் சரிவு நிலையில சாய்கோணத்துல போகக்கூடிய அந்த நேரத்துல நமக்கு இந்த குளிர்கால சூழல் உருவாகுது, ஆஹ் கோடைகால சூழல் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த அடிப்படையிலிருந்து இது சித்திரை மாதம், இது வைகாசி மாதம், இது ஆனி மாதம், இது ஆடி மாதம், இது ஆவணி மாதம், இது புரட்டாசி மாதம், இது ஐப்பசி மாதம், இது கார்த்திகை, இது மார்கழி, இது தை, இது மாசி, பங்குனி அப்படிங்கிற அடிப்படை உருவாக்கப்படுது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலச்சூழல் இருக்கு இல்லையா? அந்த காலச்சூழல் என்பது பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த செயலில் ஏற்படுகிற மாற்றத்தை வைத்து கணக்கெடுக்கப்படுது. அப்படி பார்த்தா இப்ப நடக்கிறது மாசி மாசம் அமாவாசை இல்லையா? அது போன மாசமே முடிஞ்சிருச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, மாசி மாசத்தினுடைய அந்த சூழ்நிலை இருக்குல்ல, வெப்ப சூழ்நிலை அல்லது பூமி சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த அளவு இருக்குல்ல, அந்த அளவே தெரியாத நபர்கள், அது தெரியணும்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேலண்டரை பார்த்தீங்கன்னாலாம் தெரியாது. கேலண்டர் வந்து அது தொடர்ந்து இப்ப இந்த வருடம் இந்த தேதியில முடியுது அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் அடுத்த ஒன்னாம் தேதி அடுத்த வருடம் தொடங்கிடுச்சுங்கிற மாதிரி பிரிண்ட் பண்ணி அதை அச்சடிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. காலச்சூழலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா தினசரி பூமி சுற்றக்கூடிய அந்த நிகழ்வினால் சூரியனுடைய அந்த உதிக்கிற திசையாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சூரியன் வந்து வெளியில இருக்கிற சூரியன் இப்படி தினம்லாம் உதிக்கிறது இல்லை, அது உதிச்சு பல என்ன சொல்றது யுகங்கள் ஆகுது. அப்போ அந்த நிகழ்வு நடக்குது இல்லையா? சூரியன் நமக்கு கிழக்கும் மேற்குமாக போய் வர்றதாக தெரியுது இல்லையா? அதுல ஏற்படுகிற நகர்வுகள், அதுல ஏற்படுகிற அந்த மாற்றம், அதை வைத்துத்தான் இது என்ன மாதம், இது என்ன நாள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கிற போது இது மாசி மாசமே முடிய போகக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறோம்.
நான் என்ன சொல்ல போனா இன்னைக்கு தேதி இருபத்தாறு இல்லையா, மாசி மாசம் முடிஞ்சிருச்சு, பங்குனி மாசம் தொடங்குது. நீங்க கேலண்டர்ல எடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி மாசம் தொடங்குறதுக்கு இன்னொரு மாசம் இருக்கும். அதான் நிலைப்பாடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுவே புரியாம இன்னைக்கு மாசி மாச அமாவாசைக்கு முன்னாடியே நாள் என்ன சொல்றது, இன்னைக்குதான் மகா சிவராத்திரி, ஆஹ் ஈத்தர் வருது, இன்னும் வேற ஏதோ ஏதோ வருது அப்படிங்கிற மாதிரியான புரிதல்ல தகவல்களை கொடுத்து உங்களை வழி நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல நீங்க செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இது எவ்வளவு புத்திசாலித்தனமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப இன்னைக்கு எதுவுமே கிடைக்காதா அப்படின்னா, என்னைக்குமே நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். அது என்னைக்கும் செய்யலாம், நிச்சயமாக என்னைக்கும் செய்யலாம், என்னைக்கும் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்றேன், வடலூர்ல ராமலிங்க வள்ளலார் வந்துட்டு ஜோதி தரிசனம்ங்கிற ஒரு செயல்பாட்டை அங்க ஒரு ஜோதியை ஏற்றி அதுக்கு முன்னாடி திரைகளை கட்டி அதை ஒவ்வொன்றாக விளக்கி ஏழு திரைகள் விளக்கப்படும் போது உங்களுக்கு ஜோதி தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தகவலாக சொன்ன செயலை வருடா வருடம் நாம ஜோதிய தரிசனம் பண்றேங்கிற பேர்ல நம்ம போயிட்டு செஞ்சுட்டு வர்றதுங்கிறது இருக்கு இல்லையா? நல்லா கவனிச்சு பாருங்களேன். உங்களுக்கு உள்ள நீங்க பார்க்க வேண்டிய ஜோதிய, அது உயிராக இருக்கக்கூடிய இறைநிலையாக இருக்கக்கூடிய ஜோதிய எண்ணெயும் திரியும் போட்டு தீ மூட்டி ஏற்றி வெளி வச்சிருக்கக்கூடிய ஜோதியை பார்ப்பதனால உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்கும்? நான் சொல்றது இங்கிருந்து போகலாம், பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம், இப்படி இருக்குதா, இப்படி செய்யலாம், இப்படி செய்யணுமா, இப்படி செஞ்சா நமக்கு கிடைக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்குள்ளார அதற்கான அனுபவம் என்ன கிடைக்கும்? அதாவது உங்களுக்குள்ளார ஜோதி தரிசனம் எப்படி கிடைக்கும்? அப்போ உங்களுக்குள்ளார எண்ணெய் ஊத்தி திரிய போட்டு தீ மூட்டை தெரியணும் இல்லையா? அப்போ உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த திரி எது, தீ எது, எண்ணெய் எதுன்னு தெரியணும்ல. அது தெரியாம உங்களுக்குள்ளார பிரகாசம் எப்படி உருவாகும்? நீங்க எப்படி இறைநிலை அடைய முடியும்? அப்போ இது புரியணும். அதை நோக்கி நீங்க பயணிக்கணும். அப்படி நீங்க பயணிக்கிற போது இறைநிலை உங்களுக்குள்ளார இருந்து பிரகாசமாகி உங்களை அதோடு இணைச்சிக்கிற செயலை அற்புதமாக நிகழ்த்தும். இந்த நிலையில தான் உங்களால இறைநிலைய அடைய முடியும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாசி மாசத்துக்கான நாளே இது கிடையாது. அப்புறம் ஏன் வந்து மகா சிவராத்திரின்னு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப எப்படி நம்ம வடலூர்ல நம்ம ஒவ்வொரு வருடமும், திருவண்ணாமலையில எப்படி ஒவ்வொரு வருடமும் நம்ம போயிட்டு தீபம்னு பார்த்துட்டு வரோமோ, அப்படி இந்த மாசி மாச நாள்ல அல்லது மாதம் மாதம் ஒரு Shiva rathri நாள் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு ஸ்பெஷல்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆஹ் அந்த அந்த மாதிரியான செயல்பாடை யாரோ ஒருத்தர் அனுபவப்பட்டு இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கு, இதை செயல்முறைப்படுத்துங்க அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணிட்டோம், அந்த குறிப்பிட்ட நாள் அவரு ஒரு தகவலை சொல்வதற்காக ஏற்பாடு பண்ணப்பட்டதை நாம அந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டும் செஞ்சாக்க நமக்கு கிடைக்கும், கூடுதலா கிடைக்கும், அல்லது இன்னைக்கு நேரடியா இறைவனே வந்து உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான புரிதல்ல செயல்பட்டு இருக்கக்கூடிய அறியாமையில இருக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வெளியில வாங்க. நம்ம அப்படி பழகிட்டோம், நம்மள அப்படி பழக்கிட்டாங்க. எப்படி, எதற்காக செய்கிறோம் தெரியாது, செய்ய சொன்னாங்க செஞ்சோம், இன்னைக்கு இது செஞ்சா இது கிடைக்கும்னு சொன்னாங்க செஞ்சோம், அவ்வளவுதான். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயலுக்கான பலன் இந்த வருடம் முழுக்க கிடைக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லக்கூடிய தகவலும் இருக்குது. இப்ப இன்னைக்கு நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு என்னவாக கிடைச்சதுன்னு நிச்சயமாக தெரியும் இல்லையா? இந்த உணர்தல் அப்படிங்கிறது நபருக்கு நபர் மாறுபடுமா அப்படின்னா நீங்க கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். தினம் சூரிய வெளிச்சம் வருது, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கூடுதலாக சூரிய வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? சூரிய வெளிச்சம் எல்லார் மேலேயும் படுது. யாரோ ஒருத்தர் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார எப்பா என்ன வெயிலுப்பா அப்படிங்கிறாரு. ஒருத்தர் என்ன வெயிலுங்கிற, நல்லா தானே இருக்குது, ஒன்னும் அந்த அளவுக்கு சூடா இல்லையே, அந்த அளவுக்கு வெயில் அடிக்கிற மாதிரி தெரியலையே அப்படிங்கிறாரு. இந்த வித்தியாசம் இருக்கு அப்படின்னா இருக்கு. எப்படி இருக்குது? நம்மளுடைய இந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆற்றலுடைய நிலைப்பாடு அதுக்கு தகுந்த மாதிரி வெளியில இருக்கிற அந்த ஆற்றல் கூட இணையறதுல அந்த மாற்றம் இருக்கு. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நீங்க ஒரு செயல் செய்றீங்க, இன்று கூடுதலாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், இந்த வருமானத்தை வைத்து ஒரு வருடம் முழுக்க நீங்க குடும்பத்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு நாள் வேலை செஞ்சீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்கன்னு வச்சுக்கோமே. தினசரி உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. இப்போ வழக்கமா நீங்க பத்து ரூபாய் வாங்குவீங்க அப்படின்னா இன்னைக்கு நூத்தி இருபது ரூபா சம்பளம் தருவாங்க, ஏன்னா அப்பதான் கூடுதலா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அது உங்களுக்கு தெரியணும்ல, இன்னைக்கு செஞ்ச செயலுக்கு கூடுதலாக வருமானம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. இதையே கொஞ்சம் இப்படி யோசிப்போமே, ஒரு தண்ணியில போய் உட்கார்றோம், அந்த தண்ணியில உட்கார்ற போது அந்த தண்ணி வந்து சூடாக இருக்குதா குளிர்ச்சியாக இருக்குதா அப்படிங்கிறத அப்பவே உணர்வீங்களா, அல்லது அடுத்தடுத்து இந்த இன்னைக்கு நேற்று உட்கார்ந்தங்க தண்ணியில, அதனுடைய பலன் வந்து இந்த வருஷம் முழுக்க இருக்கும்னு சொன்னாங்க. தண்ணியில உட்கார்ற போது எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல, ஆனா தண்ணியில உட்கார்ந்துட்டு வந்துட்டேன், அன்னைக்கு ஃபுல்லா நான் உட்கார்ந்துட்டு வந்துட்டேன், அதனுடைய பலன் வந்துட்டு இந்த ஒரு வருஷம் வரலும் கிடைக்கும்னு சொன்னாங்களே, ஆஹ் அப்போ கிடைக்கும் தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன ஆகும்? நீங்க அடுத்து தினசரி ஒவ்வொரு நாளும் தண்ணியில போய் உட்காந்தீங்கன்னா அதுக்கான செயல்பாடு கிடைக்க தான் செய்யும். ஆனா இன்னைக்கு நான் உட்கார்ந்தா எனக்கு கூடுதலாக கிடைச்சது அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த செயலினுடைய விளைவு புரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா இப்ப இந்த நாளை பத்தின தகவல்கள் இப்படி எல்லாம் இருக்குது, இது எவ்வளவு அறியாமையில வெளிப்படுத்தக்கூடிய செயலாக இருக்குதுங்கிறது தெளிவுபட்டுக்கணும் முதல்ல. அப்புறம் ஏன் இப்படி ஒரு தகவல்கள்லாம் சொல்றாங்கன்னா, இதெல்லாம் அவங்க கேட்டது, அனுபவத்துல இருந்தது அல்ல. Shiva rathri ன்னு ஒண்ணு நடக்குமா? அதாவது அந்த வார்த்தைக்கான பொருள் நான் முன்னாடியே சொன்னோம் இல்லையா, இரவு வெளிச்சமானால் உங்களுக்கு இரவுன்னு ஒரு நிலையே இல்லாம போயிடும். உங்களுக்குள்ளார சிவம் விழிப்பு நிலை அடைஞ்சால், அதாவது உங்களுக்குள்ளார பிரகாசம் உருவானா உங்களுக்கு அறியாமைங்கிற இருள் நீங்கிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அறியாமைங்கிற இருள் நீங்கிடும். அறியாமைங்கிற இருள் நீங்கிச்சுன்னா இப்ப நான் சொல்ற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கே புரியும். இன்னும் வேற யார் யார் என்னென்ன தகவல் சொல்லியிருக்காங்களா, எடா என்னடா இவ்வளவு அறியாமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரிஞ்சிடும். அறியாமைங்கிற இருள் நீங்கிடும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பகல் இரவுங்கிற மாதிரியான நிலைப்பாடு இருக்காது. பகல் இரவுங்கிறது யாருக்கு தெரியுமா? இருமை நிலையில இருக்கிறவங்களுக்கு. இருமை நிலைன்னா என்ன தெரியுமா? இப்போ உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேனே, சூரியன் வந்துட்டு பூமியில இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த இடைவெளி இருக்குது இல்லையா? இப்போ பூமி இப்ப நமக்கு இரவாக தெரிகிற இந்த நேரத்துல இதே பூமியில வேறு சில நாடுகள்ல பகலாக இருக்கும்ல. அதன் காரணம் என்ன? சூரியனுடைய அந்த ஒளிக்கதிர்கள் பூமி சுத்திட்டு இருக்கிற அந்த செயல்னால இப்போ நாம இருக்கிற பகுதிக்கு மறுபக்கம் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பூமியினுடைய நிழல் தான் நமக்கு இருளாக இருக்குது. இந்த பூமியினுடைய வடிவம் இருக்குல்ல, அந்த வடிவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நிழலுடைய தூரம் விழுகும் இல்லையா? அந்த தூரத்துக்கு மேல நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா இரவு பகல்னு அங்க இருக்காது. காலை நேரத்துல சூரியன் வெளிச்சம் நம்ம உடம்புல படுற போது நம்மளுடைய நிழல் வந்துட்டு ஒரு நீண்ட தூரம் தெரியிற மாதிரி இருக்கும். அதுவே வந்து மதிய நேரம் வர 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 அந்த தூரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும்ல, அந்த நிழலுடைய தூரம் குறைஞ்சிட்டே வரும்ல. அந்த மாதிரி நீங்க இந்த வெளியில, அதாவது வெட்ட வெளின்னு சொல்றோம்ல, அங்க வெளியில இந்த பூமியினுடைய நிழல் படாத இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுடைய நிழல் மறுபக்கம் தெரியலாம்.
அதாவது இரவுன்னு ஒண்ணு கிடையாது. இப்ப இந்த இரவு பகல் அப்படிங்கிற நிலைப்பாடு பூமி இயங்குவதனால் வரக்கூடிய நிலைப்பாடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இப்ப சொல்றதுதான் நீங்க சிவராத்திரியினுடைய உண்மை நிலை. அந்த சிவராத்திரிங்கிற அந்த தன்மை, அந்த பிரகாசம், அந்த விழிப்பு நிலை உங்களுக்குள்ளார நடக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த செயலுக்குள்ளார போனீங்கன்னா மட்டும்தான் நடக்கும். அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இப்ப பூமி இயங்குது, அதனால இருநிலை உருவாகுது. இந்த இருநிலை என்ன? இப்ப இரவு, இன்னும் ஒரு ஒரு பத்து மணி நேரத்துக்கு பிறகு பகல், இந்த இரண்டு நிலை உருவாகுது இல்லையா? இப்ப இந்த இரண்டு நிலை உருவாகிற போது வெளிச்சம், இருள், சூடு, குளிர்ச்சி இப்படிங்கிற அடுத்தடுத்து இதுல நிறைய இந்த இருமை நிலைகள் உருவாகிட்டே இருக்குது. எப்போது இந்த இயக்கம் நிக்குதோ அப்போதுதான் இந்த இருமை நிலை மாறும். இது பூமி சுத்தத்தை நின்னுச்சுன்னா என்ன ஆகும்? பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்களுடைய நிலைப்பாடு, அதனுடைய இயக்கம் எல்லாம் சம்பிச்சு போயிடும், நின்று போயிடும், அவ்வளவுதான். சரி, இது நமக்குள்ளார எப்படி அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு மனம் இயங்கிட்டு இருக்கு. நம்ம உணர்வேனும் மனம் பார்த்திருக்கோம். மனம்னா உணர்வுகள், அந்த உணர்வுகள் புலன் வழியாக இயங்குது. பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, முகர்றது, தொடுதல் மூலியமாக உணர்ந்துக்கிறது, பேசுறது, நடக்கிறது, ஓடுறது, உடல் ரீதியாக உழைப்பை பயன்படுத்துறோம் இல்லையா, உழைப்புங்கிற செயல் செய்யறோம் இல்லையா, அது அந்த செயல் செய்வது, இப்படின்னு மனம் இயங்கிட்டு இருக்குது. இது முழுக்க முழுக்க புறம் சார்ந்து இயங்குது. புறம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இந்த இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு பெறாம நீங்க அதனுடைய உண்மை நிலை புரிஞ்சுக்க முடியாது. புறம் அப்படின்னு சொன்னா இந்த உடலுக்கு வெளியில, இந்த உடல் உள்முகமாக இருக்கிற போது இந்த உடலுக்கு உள்ள அகம், இந்த உடலுக்கு உள்ளிருந்து நம்ம பாக்குறோம்னா இந்த உடம்பை தாண்டி வரக்கூடியது புறம். உள்ள வெளியே அப்படிங்கிறது வெளியே குறிக்கக்கூடியது, வெட்ட வெளியே குறிக்கக்கூடியது. உள்ள அப்படிங்கிற போது அங்கேயும் வெளிதான் இருக்கும், அதாவது இந்த வெட்ட வெளிதான் இருக்கும் உள்ளங்கிற இடத்துலயும். இந்த உள்ள வெளியேங்கிறதுக்கு இடையில ஒரு தடுப்பு தேவைப்படுது. இப்ப நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நாலு பக்கமும் சுவர் வைப்போம். நமக்கு உள்ளுக்குள்ளார ஒரு அளவு வேணும், ஒரு குறிப்பிட்ட அகலம், நீளம், உயரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அளவு வேணும். அந்த அளவு எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தடுப்பு ஏற்படுத்துவோம். அந்த தடுப்பு ஏற்படுத்துகிற போதுதான் உள்ள வெளியேங்கிற நிலை உருவாகுது. அந்த தடுப்பை நீங்க நீக்கிட்டீங்கன்னு சொன்னா உள்ள இன்னும் வெளியே இன்னும் ஒண்ணும் கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க அந்த தடுப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வெளியில என்ன இருக்குதோ உள்ள அதுதான் இருக்குது, உள்ள என்னவா இருக்குதோ அதுதான் வெளியில இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வெற்றிடம் தான். இப்ப அதே போலதான் உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய செயல்பாடு.
இந்த உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய செயல்பாடு. நீங்க பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய நீங்க நிறைய பேர் சொல்றத கேட்டிருப்பீங்க. பிரபஞ்சம்ங்கிற வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னா, அதாவது பஞ்சம்னா அஞ்சு, பிர அப்படின்னா வெளிப்படுவதுன்னு பொருள், நம்மிடமிருந்து தனிச்சு வெளிப்படுறது அப்படின்னு. உங்களுக்கு இது வேறொரு வார்த்தையில புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னா, பிரசவம் அப்படின்னு ஒரு வார்த்தைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மகப்பேறு அப்படிங்கிறது தமிழ்ல சொல்லக்கூடியது. பிரசவம் அப்படிங்கிறது வந்து வேறொரு மொழியில வேறொரு தன்மையில அது விளக்கம் சொல்றது. அதாவது சவம் அப்படின்னா உடல், பிரசவம் அப்படின்னா இப்ப அம்மாவுடைய உடம்புல இருந்து, அதாவது ஒரு தாயினுடைய உடம்புல இருந்து வெளிப்பட்ட உடல் அப்படின்னு பொருள். அப்ப பிரபஞ்சம் அப்படிங்கிறது இந்த சிவமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஜீவனிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த இயக்க நிலையை குறிக்கக்கூடியது. பஞ்சபூதமாக இயங்கக்கூடிய அந்த ஐந்து தன்மைகளை குறிக்கக்கூடியது. அதுதான் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம் என்கக்கூடிய அந்த ஆற்றலில் தான் இந்த உருவத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அத்தனை இயக்கமும், அது பூமியாக இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், இன்னும் இந்த கோள்கள்னு சொல்லக்கூடியதாக இருக்கலாம், நம்மளுடைய உடம்புல தலையிலிருந்து பாதம் வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் சரி, அந்த பிரபஞ்சம் அப்படிங்கக்கூடிய ஐந்து வகையான ஆற்றல் நிலையில் இயங்கிட்டு இருக்கிற வெளிப்படக்கூடிய அந்த செயல்பாடுகள் தான். அப்போ பிரபஞ்சத்திலிருந்து எனக்கு கிடைக்குது அப்படின்னா முதல்ல இது தெளிவாகாம அது எனக்கு பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்குதுங்கிறது உங்களுக்கு தெளிவாகாது. உங்ககிட்ட இருந்து தான் பிரபஞ்சத்துக்கு போயிட்டு இருக்குது. அதாவது பிரபஞ்சமா நீங்க தான் மாறிட்டு இருக்கிறீங்க. பாக்குற, கேட்கிற, சுவைக்கிற, முகர்ற, தொடுதல் மூலியமாக உணர்ற, பேசுகிற, சிந்திக்கிற செயல் மூலியமாக உங்களுடைய ஆற்றல் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுல தெளிவாயிக்கோங்க. அப்படி வெளிப்படுற அந்த ஆற்றல் நிலை எப்போது வெளிப்படாம உங்களுக்குள்ளார அடங்குதோ அப்போது நீங்க சிவமாகிறதுக்கான வாய்ப்பு. அதுக்கு முதல்ல இந்த இருமை தன்மைன்னு சொன்னோம் இல்லையா, அது மாறணும், அது இல்லாம இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருமை தன்மைன்னா எது அப்படின்னு சொன்னா, மனம் இயங்குகிற போது ஏற்படுகிற உணர்வு, உணர்ச்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உணர்தல், உணர்ச்சி, உணர்வு, மூணு இருக்கு. உணர்தல்ங்கிறது நாம அனுபவப்படுறது. எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு பழம் இருக்கு, அந்த பழத்தை நாம எடுத்து சுவைக்கிற போது இது புளிப்பாக இருக்குது, இது காரமாக இருக்குது, இது இனிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த சுவை ஒரு உணர்வு. அது இப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது உணர்தல். உணர்ச்சி அப்படின்னு சொன்னா அது அதீதமாகிறது, அந்த உணர்வு நிலை அதீதமாகிறது.
அதுல தன்மை வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ நம்ம கிட்ட உணர்தல் இருக்கணும். உணர்வு வயப்படுவதோ உணர்ச்சி வயப்படுவதோ அப்படிங்கிறதான் இருமை நிலை. இது மனம் சார்ந்து செயல்படக்கூடியது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உணர்தல் என்பது மனம் சார்ந்தது. மனம்தான் உணர்வே, உணரக்கூடியதும் மனம்தான் இப்ப இருக்கிற நிலையில. ஆனா மனம் தன்னிலையில தெளிவு நிலையில நிறைவு நிலையில முழுமை பெற போது அதை உணர்வது ஜீவனாக இருக்கும். நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னா, மனம்தான் இப்போ உணர்ந்துட்டு இருக்குது. அது மனம் உணர்றதுக்கு ஜீவனுடைய ஆற்றல் பயன்பட்டு இருக்குது. ஆனா ஜீவன் இன்னும் உணரல. ஜீவன் உணர்ற நிலையில முழுமை பெற போதுதான் அந்த ஜீவன் உணர்வதற்கு சிவத்தினுடைய ஆற்றல் உதவி செஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு புரியும். அப்ப சிவத்தை உணரணும்னா ஜீவன் முழுமை பெறணும். ஜீவன் முழுமை பெறணும்னா மனம் வந்து ஜீவனோடு இணையணும். மனம் ஜீவனோடு இணையணும்னா மனம் முழுமை பெறணும். மனம் முழுமை பெறணும்னா